வணக்கம். நாலடியார் பாடல் எண் 167. மன்னர் திருவும் மகளிர் எழில் நலமும் துண்ணியார் துய்ப்பர் தகல் வேண்டா துன்னிக் குழைகொண்டு தாழ்ந்த குளிர் மரமெல்லாம் உழை தங்கட் சென்றார்க்கு ஒருங்கு. இந்த பாடலின் திரண்ட கருத்து, தழைத்து தளிர்களைக் கொண்டு சுற்றிலும் தாழ்ந்து கவிந்த குளிர்ச்சி பொருந்திய மரங்களெல்லாம் தம்மிடம் வந்த எல்லோருக்கும் வேறுபாடு இன்றி ஒரே தன்மையாக இடம் தருவனவாம். இவற்றைப் போலவே மன்னரும் நல்ல குல மாந்தரும் தம்மிடம் நெருங்கியிருந்து இதமாக நடந்து கொள்வார்க்கே நலம் செய்வார்கள். ஆதலின் பெரியாராகிய அரசர் செல்வத்தையும் நல்ல குடும்பத்து பெண்களின் அழகையும் அவர்கள்பால் நெருங்கியிருப்பவர்களே அனுபவிப்பார்கள். அங்ஙனம் அனுபவித்தற்குத் தக்க யோக்கியதை அவர்களுக்கு வேண்டுவதில்லை. அதாவது மன்னரை நெருங்கியவர்களிடத்தில் அல்லது ஒரு நல்ல குடும்பத்து மாதரை அன்பாலும் பண்பாலும் நெருங்கிய கணவரிடத்திலும் அதற்கு தக்க யோக்கியதை இல்லாவிட்டாலும் அவர்களே அவர்கள் மூலமாக நல்ல அனுபவத்தை பெறுவார்கள். ஆகவே மனிதர் பெரியோராகிய அரசரை அவமதிக்காமல் அவர்கள்பால் அடுத்து அவர்க்கு இதமாக நடந்து அவரால் பெறத்தக்க பயனை அடைய வேண்டும் என்பது பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது பாடலின் கருத்தாகும். இப்பொழுது நாம் பாடலுக்குள் செல்வோம். மூன்றாவது அடியிலிருந்து தொடங்குவோம். குழை கொண்டு தாழ்ந்த குளிர் மரம் எல்லாம். குழை என்றால் தளிர்கள். அந்த தளிர்களை கொண்டு அந்த தளிர்களின் கனத்தினாலே சுற்றிலும் தாழ்ந்து கவிந்துள்ள குளிர் மரம் எல்லாம், குளிர்ச்சியான மரங்களெல்லாம் தம் கண் துண்ணி சென்றார்க்கு என்றால் தங்களிடத்தே நெருங்கி வந்தவர்களுக்கு ஒருங்கு உளை, உளை என்றால் இடம், ஒருங்கு உளை என்றால் ஒரே மாதிரியாக வேறுபாடின்றி ஒரே தன்மையாக நிழலை தருகின்ற, நிழலாகிய அந்த இடத்தை தருகின்ற தன்மையுடையது. இவற்றைப் போலவே மன்னரும் நல்ல குல மாந்தரும் தம்மிடத்தே நெருங்கி இருப்பவர்க்கே நலம் செய்வார். ஆகவே மன்னர் திருவும், அரசர்களுடைய செல்வத்தையும், மன்னர் திருவும் மகளிர் எழில் நலமும், அந்த நல்ல குடும்பத்து மாந்தரின் பெண்களின் எழில் நலமும் அவர்களோடு அழகையும் துண்ணியார் அந்த முறையே இடைவிடாது அவர்களை மன்னரை நெருங்கி இருப்பவர்களும் இந்த குடும்பத்து மாந்தரோடு மாறுபாடு கொள்ளாமல் அவரோடு நெருங்கி அவருக்கு இதமாக நடந்து கொள்ளுகின்ற கணவரும் துய்ப்பர் அனுபவிப்பார்கள். தகல் வேண்டா என்றால் அங்கனம் அனுபவித்திற்கு உயர்ந்த தன்மைகளெல்லாம் பெரிதாக அவரிடத்தில் வேண்டுவதில்லை. தகல் வேண்டா என்றால் என்ன வேண்டும்? அண்டியிருத்தல் வேண்டும். அவர்களோடு மாறுபாடு கொள்ளாமல் அவர்களுக்கு இதமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆதலின் பெரியாரை அவமதிக்காமல் மனிதர்கள் அவரை அடுத்து அவருக்கு இதமாக நடந்து அவர்களால் நற்பயன் பெற வேண்டும் என்பது இந்த நாலடியார் பாடலின் கருத்து.